ஏய் தம்பி, ஆரம்பத்தில் மலையை கொண்டு போக கூடாதுயா. எதுக்கு கட்ட இருக்க நீ? என்னையா நீ?
சார் என்ன நம்ம அந்த
அப்புறம் நீங்கள் அந்த மலை மேலே ஏறி போகணும். ஏறி போனீங்கன்னா யானை வரும்.
ஏ கண்ணாடி உடச்சிச்சுடா. நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி இவங்களே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். மேலே போனீங்கன்னா கீழே வர மாட்டேங்க அப்படின்றாங்க.
புலி இருக்குன்ற மாதிரி தானடா சொல்லியிருந்தாங்க.
ஆமாடா இருக்குடா புலி. போக முடியாதா? விட மாட்டாங்களா? இல்லை நம்ம போகலாமா?
போனீங்கன்னா வரமாட்டீங்க.
என்ன சொல்கிறீங்க?
Reserve forest A plus.
Reserve பாருங்க. தொட்டில் மாதிரி ஏதோ ஒன்று போட்டு எலுமிச்சம்பழம் வச்சுருக்காங்கடா. Hey guys, welcome back to the travel bestie. So எல்லா பெஸ்டிகளும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன், செண்பகத்தோப்புக்கு வாய்ப்பு கிடைச்சா போகணுங்க அப்படின்னு. ஆனால் இப்போ நம்ம செண்பகத்தோப்பு போகல, வேறு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அது எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராக்காச்சி அம்மன் கோவிலுக்கு தாங்க. இன்றைக்கி நம்ம அங்கே தான் போக போகிறோம். யார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டும் நானும் தான் போக போகிறோம். ஏ வாடா சொல்ல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோலாம் நிறையா பார்த்துருப்பீங்க.
ஹாய்
இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டோ விலாக் சேனல் ஆரம்பிச்சிருக்கான், ஒரு யூடியூப் சேனலு. ஸோ சேனல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோலை விலாக்ஸ். சோலை விலாக்ஸ் தானே?
சோலை லாக்ஸ்.
சோலை விலாக்ஸு. ஸோ அதை போய் மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போதாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் போக போக சூப்பராக வரும்.
ஆமாம், கோபுரம்லாம் வாங்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், கோபுரம்லாம் வாங்கியாச்சு. ஃபுல் செட்டப்பு, பக்கா செட்டப் வச்சுருக்கான்.
எல்லாமே பக்கா செட்டப்பு.
ஸோ நம்ம என்எஸ் இருக்குல்ல, ஸோ நம்ம ஒரு வீடியோவில் கூட டான்ஸ் ஆடிருப்பேன் என்எஸ்லேருந்து. அது என் ஃப்ரெண்டு வண்டி தான். ஸோ மறக்காமல் சோலை விலாக்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பெஸ்டிஸ் எல்லோரும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் வேறு எப்படி இருக்குது என்ன ஏன்னு தெரில. சரி அங்கே போய் பார்க்கலாம்.
என்ன இங்கேயே வந்துட்டோம்டா நம்ம.
எங்கே
இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இவங்க தான் கேமரா பார்த்தா உள்ள விட மாட்டாங்க.
லெஃப்டா? இதில் பேச்சா?
புரியல, லெஃப்டா? புலி இருக்குன்ற மாதிரி தானடா சொல்லியிருந்தாங்க.
ஆமாடா இருக்குடா புலி. பெஸ்டிஸ் இங்கே பாருங்க, அப்படியே வியூவை பாருங்க. அப்படியே தென்னை மரத்துக்குள்ளே அப்படியே போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ராக்காச்சி அம்மன் கோயில் வந்து நம்ம போகிறது செண்பகத்தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பாதையில தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம ராஜபாளையம் போய் போகல, அதனால இந்த பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதெல்லாம்
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் மாங்காய் தோப்பு தாங்க. நம்ம சைடில் இருக்கிறது ஃபுல்லாக மாங்காய் தோப்பு தான். பாருங்க வேற லெவலாக இருக்கு பாய்ஸ். இங்க பாருங்க என்னங்க இது, பயங்கரமா இருக்கு பாருங்க. ரோட செம்மையா இருக்கு.
கைஸ் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ராக்காச்சி அம்மன் கோயில் அந்த ஆர்ச் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போயிட்டு இருக்கோம். ஸோ இதாங்க ஃபஸ்ட் டைமு. உனக்குடா?
எனக்கும் தான்.
இதான் எங்கள் ரெண்டு பேருக்குமே ஃபஸ்ட் டைமு. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு ட்ரிப்பு கேரளாவில் போனேங்க, செம்மையாக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் ஒரு பிளேஸ் கூப்பிட்டு போயிருந்தான், R15 எடுத்த புதுசில். ஸோ வண்டி டெலிவரி வாங்கிட்டு ஒரு லாங் டிரைவ் போகணுன்னு. ஸோ இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குங்க வியூ. இங்கே பாருங்களேன், மலையை பாருங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கேன், தெரிலங்க.
நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம ஊர் பக்கத்துல இருந்துட்டு நாங்கள் வராமல் இருந்தால் எப்படி, அதனால தான் சரி ரொம்ப நாளுக்கு அப்படியே இங்கிட்டு வந்திருக்கோம்.
இருந்தாலும் நாங்கள் எப்படி நல்லா இருக்குமா அப்படின்ட்டு தான் வந்தாச்சு. இதையும் போட்டுருவோமே அப்படின்னு நினச்சி போட்டுக்கிட்டு விளாக் பண்ணி
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சரி அங்கே போயிட்டு பேசுகிறேங்க. இந்த காற்றுல வந்து ஒன்றுமே கேட்காது. அப்படியே கேக்கை வெட்டி வச்ச மாதிரி இருக்குங்க.
தண்ணி ஊறுதோ அப்போ அதெல்லாம்
தண்ணி தான்டா சொல்லாது. ஆமாம் தண்ணி தாங்க. இங்கே பாரு நடுவில்.
நாங்கள் போக
அப்பா பயங்கரமா இருக்கு. இங்க பாருங்க, மலையை பாருங்க, பாருங்க அப்படியே மலைக்குள்ள இருந்து தண்ணி வர்றது எல்லாமே தெரிஞ்சிட்டு இருக்கு. பாருங்களேன். ஏ பயங்கரம்டா. ஏ இந்த காட்டு மாடுன்னுவாங்களாடா, அதான் அது சொல்ல.
எவ்வளோ இருக்குன்னு பாரு.
ஆடா ஏ மணி மாதிரி ஒன்று ஏதோ கட்டி விட்டுருக்காங்கடா. இங்க பாடுறா சொல்ல.
இங்கே வாருங்க, எவ்வளோ
இந்த சவுண்டை கேட்டா எப்படி தெரியுமா இருக்கு? கைஸ் பின்னாடி பாத்தீங்களா காட்டு மாடுங்க. ஸோ அந்த கமல் படத்துல ஒரு சாங் வரும்ல, இந்த ஒரு ரீல்ஸ்ல கூட ட்ரெண்டிங் ஆயிருந்துச்சுல, ஒன்னை விட. ஸோ அந்த சாங்ல ஒரு மணி சவுண்ட் கேட்கும்ல, அதே மாதிரி மாடுக்கு ஃபுல்லாமே மணி அந்த இது கட்டி விட்டுருக்காங்க. செம்மையா இருக்குது சவுண்ட்லாம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி போய்கிட்டு இருக்கோம் நினைக்கிறேன். 3 கிலோமீட்டர் தான் இப்போ ஓரளவுக்கு பக்கத்துல போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, பக்கத்துல போயிட்டு இருக்கோம். பயங்கரம் பயங்கரம் பயங்கரம், வேற லெவல். இங்க பாருங்க, ஏங்க அப்பா இங்க பாருங்க, மலையிலேருந்து அப்படியே தண்ணி வர்றது ஃபுல்லாவே அது தெரியுது பாத்தீங்களா? ஸோ அந்த நடுவில் வர்றது இந்த வருது பாருங்க மக்கள்ஸ். ஸோ இந்த இடத்துல இருந்து வருது பாத்தீங்களா? இது கொஞ்சம் ஜூம் போடலாம்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஏய் இது ஒரு தனியா இருக்கு பாருடா சொல்ல. அப்படியே மலைக்கு அடியில போறதுக்கு எப்படி இருக்கும் பாரு. இங்க பாரு,
மலைக்குள்ள ஒரு ரோடு இருந்தா
இருக்குடா, தேனி சைடு ஒரு ஏரியாவில் இருக்கு. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, லெவலுங்க.
அந்த சைடு கேரளா இருக்குன்னு நினைக்கிறேன். கேரளா சைடு போக முடியும்.
பெஸ்டீஸ் இந்த நடுவில் வருது பார்த்தீங்களா, ஒரு வெள்ளை கலர் கோடு மாதிரி, அதுதாங்க தண்ணி. ஸோ அதே மாதிரி இந்த ரைட் சைடில் ஒரு இடத்துல வருது பாருங்க. ஸோ ஆக்சுவலாக இங்கே தான் நம்ம போக போகிறோம். பார்ப்போம் மேலே விட்றாங்க என்னன்னு தெரில. சரி அங்கே போயிட்டு பார்ப்போம். வேற லெவலாக இருக்குடா டேய், செம்மையாக இருக்கு பாரு. என்ன சார் ஃபோனு?
அடிக்க மாட்டாங்க சார்.
அடிக்கணும்னா
யாருமே
யாரே காந்திக்காரங்க அடிக்க மாட்டேங்கிறான்.
அது பொங்கல் எனக்கே ஒரு நாளைக்கு அடிப்பாங்க சார்.
அந்த வருத வாயில
என்ன செய்ய தம்பி?
என்ன செய்வோம்?
கேமரா கொடுத்து வந்து வாங்கிக்க.
எதுக்கு சார்?
கொண்டு போகக்கூடாது, ஆரம்பத்தில் கொண்டு போகக்கூடாது.
ஏய் தம்பி, ஆரம்பத்தில் மலையில் கொண்டு போகக்கூடாதியா?
டைகர் ரிசர்வ்
இதுக்கு கட்ட இருக்க நீ என்னையா நீ கட்டு உள்ளே போகணும்.
சார் என்ன நம்ம
அப்படி போகக்கூடாது, உள்ள அனுப்பக்கூடாது.
நாங்கள் உள்ளே அனுப்பக்கூடாது சரியா?
நாங்கள்
ஆமாம்,
இல்லை காரணம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்காக தான்
ஏன்
அதைத்தானே சொல்கிறாரு.
கேட்குறேன்.
டைகர் ரிசர்வ் வழியா போகக்கூடாதியா?
அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் அதை இது பண்ணுவா.
போகக்கூடாது.
சரி சோழ கழட்டி கொடுத்துட்டு வா, போயிட்டு வரோம். ம்
டிக்கெட் வாங்கி போயிரு.
என்ன செய்வோம்?
ஃபோன் இருக்கு, சாவியாடா இந்தாடா வண்டி சாவிலாம் ஸ்டார்ட் பண்ணி.
இதுதான் கோயில் போலடா, இதுதான் கோயில் போல. யாரு குரங்க பாரு. ஏ கண்ணாடியை உடச்சிச்சுடா. ஏ நம்மகிட்ட தான்டா வருது. ஏ கண்ணாடி எட்டு போயிருச்சுடா.
கண்ணாடி எப்படியும் போயிருக்கியா?
ஆ இங்க பாருங்க. சரி அப்படியே முன்னாடி போயிட்டு கோயிலை பார்த்துட்டு எட்டுன்ட்டியா? சரி நான் ஏன் இது நான் எட்டு வராம விட்டேன்.
இதானா இதே தான்
இதே தான் நானும் வச்சிருக்கேன் ப்ரோ. இதுதான் கோயிலா? இதுதான் கோயிலா? கோயில் இதானா?
கோயில் அது ப்ரோ.
அதான் ப்ரோ, இந்த மெயினான கோயில் இதுதானா?
ஆமாம், இதுக்கப்புறம் நீங்கள் அந்த மலை மேலே ஏறி போகணும்.
இதுக்கு அடுத்து இருக்கான்னு கேட்கிறேன். அந்த
ஏறி போனீங்கன்னா யானை வரும். மலை மேலே தான் கோயில் இருக்குது.
ஆ எவ்வளோ தூரம் நடக்கணும்?
மலை மேலே தான் கோயில் இருக்குது. போக முடியாது.
போக முடியாதா? விட மாட்டாங்களா? இல்லை நம்ம போகலாமா?
போனீங்கன்னா வரமாட்டீங்க.
ஆ என்ன சொல்கிறீங்க?
Reserve forest A plus
reserve forest. இதை தானே சொல்லியிருக்காரு அந்த அண்ணன்.
reserve forest.
அப்போ நம்ம குளிக்கிறாங்களே அது எங்கே?
குளிக்கிறதும் இதில் தான் மேலே போகணும்.
அங்கனாலும் போகலாமா?
சாமி கும்பிட்டு வரோம், நம்ம மேலே போவோம்.
அப்படியா?
ஆமாம்,
சரி கும்பிட்டு வாங்க. ஏங்க நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி இவங்களே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். மேலே போனீங்கன்னா கீழே வரமாட்டேங்க அப்படின்றாங்க. ரிசர்வ் ஃபாரஸ்ட் தாங்க. ஏன் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து நம்ம மேலே போனோம்னா நிறைய கரடி, இந்த யானை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம்னு இருக்காங்க. இதில் பெரிய சம்பவம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி உள்ள செக்கப் பண்ணுவாங்களே, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்காரங்க அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க. கேமராலாம் உள்ளே அலோடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன செய்யறதுனே தெரில. அப்படியே அங்கேயே வச்சுட்டு அப்படியே உள்ளே வந்துட்டோம் மக்கள்ஸ். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கீழே உள்ள கோயில். மெயினான கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குங்க. ஸோ அந்த கோயிலுக்கு வந்து நம்ம போக முடியாதுன்றாங்க. போனோம்னா ஒரு 10 பேர் 15 பேருக்கு மேலே, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட் மேலே வந்து அலோடு இருக்கா என்னன்னு தெரியல. நம்ம போனால் கீழே வர முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. அங்கனக்குள்ளே உள்ள குரங்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணாடி இருக்குல்ல, வண்டியோட கண்ணாடியை வந்து உடச்சி ஆட்டோவோட கண்ணாடியை எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஏன் பயமாக இருக்குது வெஸ்டீஸ். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகியாச்சு. சோழா, அந்த டிக்கெட் எங்கடா இருக்குது? ஓண்ட தான் கொடுத்தனா அந்த டிக்கெட்டு கொடு.
எந்த டிக்கெட்டு? ஆமா, என்கிட்ட தான் கொடுத்தேன். ஆனா எங்க வச்சேன்னு தெரியல எனக்கு.
அது நடந்த சம்பவம் பெரிய சம்பவம் இல்லை, சரித்திரம்.
ஏய் பாருடா,
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு. இங்கே பாருங்க. இங்கே பாருங்களேன். ஸோ அந்த டிக்கெட் வாங்கும் போதே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேமரா எதையுமே அலோவ் பண்ணலை, பிடுங்கி வச்சுட்டாங்க. மனசே கஷ்டமாகி போச்சு. நல்ல வேளை என் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டான்னு பார்த்தீங்கன்னா, சரி அப்படின்னா ஃபோனில் போய் வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஏ வாய மூடுறா அப்படின்ட்டு நான் கொஞ்ச நேரத்தில் அவன் மாட்டில் போய் சொல்லி ஃபோனையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அது வேற பெரிய இதாயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சு வந்தாச்சு. இந்த டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு
வந்தாச்சு. தப்பிச்சு சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்களேன். ஏய் இதெல்லாம் என்னடா சொல்லு, ஏய் தொட்டில் மாதிரி ஏதோ ஒன்று போட்டு எலுமிச்சம்பழம் வச்சுருக்காங்கடா.
அதான் வேண்டுதலுக்காக பண்ணிருக்காங்கல்ல.
இங்கே பாருங்க மக்கள்ஸ், நந்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா நாகம்மா வாண்டா.
ஆமா, வெளியே ஒன்று இருந்துச்சு பாத்தியா?
நாகம்மா சாமியா இது. ஸோ இந்தா இருக்கு பாருங்க புத்து. இந்தா இதுதான் புத்து. ஸோ அப்படியே கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்தோம்னா அந்த நாகம்மா கோயில் புத்துன்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இங்கே பாருங்க, சைடில் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை தொட்டில் மாதிரி கெட்டி கட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? ஸோ மரத்தில் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோயில் சைடு முன்னாடி போய் பார்ப்போம். சாமி என்ன சாமி இருக்குன்னு தெரில. மேலே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் ராக்காச்சி அம்மன் கோயில் இருக்காங்க. ஸோ ஒரு எத்தனை கிலோமீட்டரா சொன்னாங்க? இந்த அம்மாட்ட கேட்டு பார்ப்போம். அம்மா, இதுதான் ராக்காச்சி அம்மன் கோயிலா?
ஆமாம்,
அப்போ மேலே இருக்குல்ல அந்த கோயில், மேலே
மேலே எங்கே இருக்குது? எனக்கு தெரியாது. நான் நேற்று வந்து
இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா? ஆத்தால கும்பிட்டீங்களா இல்லையா?
கும்பிட்டேன்.
ஆத்தாட்ட கேட்குறதெல்லாம் கேட்டிங்களா இல்லையா?
என்னத்தை போய் நான் ஒன்று வயசில் கேட்க, என்னமோ நல்ல சோத்தை கொடுத்தாயே மாராசி,
அதான் பாட்டி எந்த ஊர் பாட்டி நீங்க?
எந்த ஊர்?
ராசிவளை.
ராஜபாளையம் தானா?
ஆமாம்.
சரி சரி சரி. ஆத்தாவை நல்லபடியாக கும்பிட்டு போங்க தா. பார்த்தீங்களா ஆத்தாலாம் நல்லா.
ராசிவளைத்துலேருந்து நேரம் வரைக்கும் பார்க்காம கிடந்திருக்கேன்.
பார்த்தீங்களா ராஜபாளையத்துலேருந்து இவ்வளோ நாளாக பார்க்கவே இல்லையாங்க. குரங்கோட அட்டுழியம் பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அது என்னது ஆட்டோ கண்ணாடியெல்லாம் உடச்சி மேலே கொண்டு போயிடுச்சு. இந்த இருக்குல்ல இந்த ஆட்டோவோட கண்ணாடி தான் உடச்சிருச்சு.
அப்பைக்கப்ப என்னைய நோட் பண்ணு. மைக்கு இருக்கா பறந்துருச்சா என்னன்னு.
பார்த்தீங்களா வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அவன் வந்து மைக் போட்டிருக்கான். இது கோயில் முன்னாடி அதுதான் சொல்லணும்.
ஏய் அதான் அவளை
கைஸ் இதுதான் கோயில். அப்படியே நாங்கள் இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ கோயிலுக்கு முன்னாடிலாம் எடுக்கல மக்கள்ஸ். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் கிளம்பியாச்சு. பெஸ்டீஸ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிற இடத்துக்கு தான் போகிறோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வரலன்ற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம ஒரு பையனை பார்த்து மீட் பண்ணி பேசுறதுல.
ஸ்டாலின் ஐயா சொன்னாரு.
இங்கிட்டு சவுண்டு கேக்குடா.
எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு
ஏ குளிக்க இங்கிட்டு தானே போகிறாங்க. ஓ இப்படி கூடயும் போகலாம் மட்டும் இருக்குடா. ஏய் பார்த்துடா. ஆனால் அவன் சொன்னான் பார்த்தியா, எப்பா நாங்கள் என்ன கொலையா பண்ண போகிறோம்?
போட்டோ எடுக்கிறேன்.
சரி அது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கு. இது என்னடா நம்மளை கரடின்னு நினைச்சிட்டாங்களே அப்படின்னு.
ஐயோ நம்ம ஒரு 5 நிமிஷத்துல கரடி ஆக்கிட்டாங்களப்பா.